இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான veg cutlet தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி ரெண்டு விசில் வச்சு நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா துருவின கேரட், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி மட்டும் எடுத்துக்கிறேன். ப்ரெட் க்ரம்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு வந்து நல்லா வந்து திக் பேஸ்ட்டாக வந்து கரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ இது அதோட பைண்ட் பண்ணுறதுக்காக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோவை ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லா கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இது கூட இஞ்சி மட்டும் ஆட் பண்ணுங்கள், பூண்டு ஆட் பண்ணாதீங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு வரமிளகா ஒரு டேபிள் ஸ்பூன், கால் tablespoon, garam masala half tablespoon வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரெட் க்ரம்ஸும் வந்து ஆட் பண்ணிடலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வந்து இருக்கும். இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து veg cutlet வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ எல்லாத்தையுமே வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருந்த மைதா மாவு பேஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மைதா மாவில் கோட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கட்லெட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா ஷாலோ ஃப்ரை பண்ணுங்கள், டீப் ஃப்ரை கிடையாது. கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நம்ம வந்து ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணிங்கன்னா லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். அப்போ தான் ஈவனாக வந்து குக் ஆகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிடும். உள்ளே வந்து ஸ்டஃபிங் வந்து குக் ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான சிம்பிளான veg cutlet தான். ஸோ இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See in the next video. Tata, bye.